இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியிலே சந்தித்துக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போகிறோம் என்றால், நாளைக்கு புத்தாண்டு பிறக்க போகிறது. 2025ஆம் ஆண்டுக்கான சித்திரை வருடப்பிறப்பு நாளைய தினம் தமிழுக்கு புத்தாண்டாக பிறக்க இருக்கிறது. எனவே சித்திரை வருடப்பிறப்புக்கு முதல் நாள் எல்லாருமே அந்த வருடப்பிறப்பை வரவேற்பதற்கான ஆயத்த பணிகளில் ஈடுபடுவோம். குறிப்பாக இந்த நள்ளிரவுகளில் 2:30, 2:30, 2:39 தான் இந்த புத்தாண்டு பிறக்கிற காரணத்தினால் அனைவருமே அதிகாலையில் எழுந்து கோயில் பூஜைகளுக்கு செல்ல வேண்டிய காரணம் இருக்குது. அதே போல் இந்த வீடுகளை துப்புரவு செய்து அப்படி பலதரப்பட்ட விடயங்கள் இருக்குது. அப்போ இப்போ இந்த தலைப்பு போய் தொடங்குவதற்கு முதலே கார்த்தியாயனி கேட்டுக்கொண்டிருந்தா வீடுகள் எல்லாம் கழுவியாச்சு, எல்லாம் சுத்தம் செய்தாச்சு. அப்போ கார்த்தியாயனி கேட்போம், சொல்லுங்க கார்த்தியாயனி, என்ன மாதிரி வருடப்பிறப்புக்கு ஆயத்த பணிகள் முடிந்து விட்டதா?
ஓ, நாங்க வீடெல்லாம் கழுவிட்டோம். இப்ப பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களும் வந்து இப்ப வீடு கழுவி கழுவி தான் சில வேளை இந்த நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருக்கணுமோ தெரியல.
வளமையாவே கழுவி கழுவி ஊற்றி தான் பார்க்குறது.
அப்ப இப்படி இருக்க இந்த வருஷம் என்ற கொண்டாட்டத்தை விட இந்த வருஷத்துக்கு முதல் நாள் அப்படின்றது எங்களுக்கு எல்லாருமே ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த தூசு தட்டுறதா இருக்கட்டும், எல்லாம் எல்லாம் பழைய இதுகள் எல்லாம் துவைக்கிறது, வீடு கழுவுறது அப்படின்னு எல்லாம் சுத்தமா நாங்க வந்து அடுத்த வருஷத்துல இருந்து புது மனிதர்களாக உருவாக போகிறோம் அப்படின்னு ஒரு கொள்கைகள் கோட்பாடுகளோடு வருஷத்தை ஆரம்பிக்கிறதுக்கு வீடுகளை எல்லாம் சுத்தப்படுத்துறப்ப இப்ப இந்த வீடு சுத்தம் பண்ணிக்குள்ளதான் பெரிய பிரச்சனையே வரும். இப்ப யார் வீடு கழுவுறன்ற ஒரு பிரச்சனை வரும். அதுலயும் வந்து 2-3 சகோதரங்கள் அப்படி இருந்தா வீடு கழுவிக்கெல்லாம் அடிபாடுகள் நடக்கும். ரிங் சோவால ஏத்துறது, கழுவுற கோப்பைகளால எரிப்படுறது அப்படின்னு வளமையா எங்கட வீட்டுல எல்லாம் இது நடக்கிறது. இப்ப இது எல்லாம் விட இன்னும் ஒரு விஷயம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்கும் என்னன்னு சொன்னா, இந்த ரிங் சோவை எல்லா இடம் ஊத்திட்டு அதுக்குள்ள சறுக்கி விளையாடுறது.
ம்
அப்ப வருஷ பிறப்புன்றது கொண்டாட்டமோ இல்லையோ, அதுக்கு முதல் நாள் வந்து நல்ல கொண்டாட்டமா எல்லா வீடுகள்லயும் இருக்கும். அதை விட இந்த மருத்து நீர் வாங்க போறது யாருன்றது அடுத்த பிரச்சனை வரும். எப்படியும் வீட்டுல ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்கும், அதைத்தான் கழிச்சு விடுறது, எங்க போயிருந்தாலும் மருத்து நீர் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி இப்படி அந்த பல சம்பவங்கள் இந்த வருஷ பிறப்புல நடக்கும். அதை விட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த கைவிசேஷம் வாங்க போறது, யார்கிட்ட வீட்டை கைவிசேஷம் வாங்க போறது, யார் எவ்வளவு சேர்க்கிறோம் கைவிசேஷம் வாங்கி, இப்படி வந்து பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எங்கட வீடுகள்ல இல்ல, பொதுவாகவே தமிழாக்கள் வீடுகள் எல்லாத்துலயும் நடக்கக்கூடிய பொதுவா நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் இது.
ம்
அப்ப நேர்களும் இந்த நேரத்துல நீங்கள் இவ்வளவு காலம் உங்களுடைய வருஷங்கள்ல மறக்க முடியாத சம்பவங்கள் எது அப்படின்றத நினைவுபடுத்திக் கொள்ளுங்க. சரி, ஹரிஹரன் நீங்க சொல்லுங்க உங்களுடைய நினைவுகளை பத்தி.
என்னத்த நினைவுகள்? இது ஒரு காலத்துல இந்த கைவிசேஷங்கள் சேர்க்கிறது, அல்லது இந்த இந்த இதுக்கு புது வருடத்துக்கு உடுப்பு எடுக்கிறது, அல்ல இந்த என்ன கலரில் பிறக்குதோ அந்த கலர் உடுப்பில் நடத்து போகிறது சந்தோஷமான விடயங்களே. இந்த காலத்துல ஏன் இந்த புது வருடம் பிறக்குது என்ற ஒரு மனநிலைக்கு நாங்கள் வந்துவிட்டோம். அப்படி இந்த வாழ்க்கை சூழலங்களை மாற்றி இருக்கக்கூடியதாக இருக்கும் பொழுதும் உண்மையிலே பண்டிகைகள் வருவதெல்லாம் எங்களுக்கு கவலைகளை மறந்து எல்லாரும் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கக்கூடிய விடயமாக இருக்கும்பொழுது வரக்கூடிய புத்தாண்டை நாங்களும் மகிழ்வுடன் வரவேற்போம். அதுக்கான முன்னாயத்த பணிகள் செய்வோம். குறிப்பாக இந்த புத்தாண்டிலே யாழ் மாவட்டத்திலே மானிப்பாய் மருதடி விநாயகர் ஆலயத்துடைய தேர் இடம்பெறுவது சிறப்பான விடயமாக இருக்கும். அப்போ மானிப்பாய் சூழலில் வாழக்கூடியவங்களுக்கு புத்தாண்டிலே அந்த தரிசனம் என்பது இன்றியமையாத ஒன்றாக இருக்கும். எனவே நாளைய தினம் மருதடி கோயிலுக்கு சென்று இந்த தரிசனங்களை பார்ப்பது, அதே போல பிரதேசங்களுக்கு இருக்கக்கூடிய கோயில்களுக்கு செல்வது, வீட்டுக்கு உறவினர்கள் வருவார்கள், அவர்களுடைய வீடுகளுக்கு நாங்கள் செல்வது, கைவிசேஷம் கொடுப்பது என்ற விடயங்கள் எல்லாம் தாராளமாக நடைபெறும். இந்த வருடத்திலே புதிதாக என்ன நடக்கப் போகிறது என்றால், என்னுடைய வாழ்க்கையிலே வேலைக்கு சென்று நான் முதல் முதலாக புத்தாண்டு கொண்டாட இருக்கிறேன். அப்போ முதல் முதலாக கொண்டாடப்படும் பொழுது போன வருஷம் சொன்னா, நான் போன வருஷம் இந்த புத்தாண்டுக்கு எனக்கு முதல் மாத சம்பளம் வேற இல்லை. அப்போ புத்தாண்டு முடியத்தான் முதல் மாத சம்பளம். அப்போ இந்த மாதம் என்ன செய்ய போறாங்கன்னா, இப்போயே தங்கச்சாக்கெல்லாம் சொல்லியாச்சு, இந்த முறை அண்ணா தான் கைவிசேஷம் தருவணும், அதுவும் கொஞ்சம் நஞ்ச காசுல அது ஒரு பெரிய அமௌண்ட் வச்சிருக்கு. அப்புறம் ஒரு மாத சம்பளத்தை அதுக்காண்டி ஒதுக்க வேண்டிய தேவையாக வந்திருக்கும் பொழுதும் அது ஒரு சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு காலமும் இந்த புத்தாண்டு கவிசேஷங்களை வாங்கி பழகி எனக்கு இந்த முறை முதல் முதலாக புத்தாண்டு கவிசேஷம் கொடுக்க போறோன்றது வந்து ஒரு சந்தோஷமான விடயமாக தான் இருக்கு. அப்போ வாழ்க்கையின் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம் என்பது சந்தோஷமாக இருந்தாலும் ஒருவித பயமாகவும் உள்ளுக்குள்ளே இருக்கிற வயதுகளும் போகிறது, வாழ்க்கையினுடைய காலமும் ஏறிக்கொண்டு போகும் பொழுது ஒருவித மன உறுத்தலும் கொண்டு வந்து கொண்டு தான் இருக்கிறது. என்னதான் இருந்தாலும் இந்த விடயங்கள் வந்து புத்தாண்டு காலங்களில் இவ்வாறான விடயங்கள் ஈடுபடுவதும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகிறோம். அதே போல நாளைய தினம் வந்து இந்த கவிசேஷத்தை நான் கொடுக்க போகிறேன் என்பது இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்கு. சொல்லுங்கள் கார்த்திகேயன்.
நிச்சயமாகத்தான் ஹரிகரன் ஒரு சந்தோஷமான விஷயத்தை பகிர்ந்து கொண்டது போன்று, வழமையாக நாங்கள் வருடம் வருடம் யாரிடம் கைவிசேஷம் வாங்குவோமோ அவர் இந்த வருடம் இல்லை அப்படி என்பது கொஞ்சம் வேதனையாகத்தான் இருக்கிறது. இப்படி பல வீடுகள்ல பலவிதமான புத்தாண்டு கொண்டாட்டங்கள் இடம்பெறும். எங்களுடைய குடும்பம் சார்பாக நாங்களும் அட்வான்ஸா எல்லாருக்குமே தமிழ் வருட புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா நாளைக்கு நான் பெற மாட்டேன். அப்ப நான் கொஞ்சம் இன்றைக்கு முந்திக்கொண்டு எல்லாரும் எங்களுடைய நேர் சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களுடைய குடும்பம் சார்பாக, என்னுடைய சார்பாக நாங்கள் உங்கள் எல்லாருக்கும் இந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்ப இந்த அடிபாடு வேண்டாம், இன்றைக்கு வீடு கழுவுறது யார், உடுப்பு துவைக்கிறது யார் அப்படின்னு சொல்லி அடிபட வேண்டாம். அதை விட குறிப்பா இந்த சந்தோஷமா உங்களுடைய உறவினர்கள் வீடுகளுக்கு சென்று கைவிசேஷங்களை வாங்கிக் கொள்வோம். குறிப்பாக நாங்கள் இந்த நண்பர்களுடன் பேசுகின்ற பொழுது கைவிசேஷம் வாங்க போறோம் அப்படின்னா உறவினர்கள் வீடுகளுக்கு போறோம் அப்படின்னு சொன்னாலே என்ன இந்த காலத்திலயும் ரிலேட்டிவிட்டி எல்லாம் போறீங்களா அப்படி என்று பார்க்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் என்ன இருந்தாலும் எங்களை மனதார வாழ்த்தக்கூடிய, எங்களுடைய வெற்றியில் சந்தோஷப்படக்கூடிய பல உறவினர்கள் இங்கு இருக்கிறார்கள். அவர்களுடைய வீடுகளுக்கு இந்த நல்ல நாள் பெருநாள்ல எங்களோட வீட்டுல இருக்கிறார்கள் சொல்ற மாதிரி நல்ல நாள் பெருநாள்லையாவது வேலை கிளம்புங்கள், நல்ல வீடுகளுக்கு நல்ல மனநிறைவாக எங்களை வாழ்த்தக்கூடிய பல உறவினர்களுடைய வீடுகளுக்கு சென்று சந்தோஷமாக இந்த வருடத்தை நாங்களும் வரவேற்போம். இந்த வருடத்திலிருந்து பல மாற்றங்கள் எங்களுடைய நாட்டிலும் ஏற்பட போகுது. அரசியல் மாற்றங்கள், பொருளாதார மாற்றங்கள், இப்படி என்று பல மாற்றங்கள் வருகின்ற பொழுது ஏதோ ஒரு கொள்கைகளோடு இந்த வருடத்தை நாங்களும் புதிதாக ஆரம்பிப்போம். ஏதோ ஒரு நீங்கள் உழைக்கக்கூடிய பணத்தில் ஒரு தொகையை சேமிக்க பழகுங்கள், நீங்கள் உழைக்கக்கூடிய வீண் விரயமாக்காதீர்கள், அதை விட உணவை வீண் விரயமாக்காதீர்கள், இப்படின்னு பல விஷயங்கள் ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயம் இருக்கும். அப்படி சந்தோஷமா ஏதோ ஒரு விஷயத்தோட இந்த வருடத்தை நாங்களும் வரவேற்கிறதுக்கு சரியான ஆர்வமா இருக்க மாதிரி இருக்கும்.
நிச்சயமாக இந்த வருடம் என்ன பேர்ல பிறகுன்றா விசுவாசுவ வருட பிறப்பு, பலரிடம் இல்லாத ஒரு பேரோடு தான் அது விசுவாசம் என்ற ஒரு பேரோடு தான் அது பிறக்கிறது. அப்ப இந்த வருடத்திலேயாச்சு எங்களுக்கு உண்மையா இருக்கிறவர்களுக்கு நாங்களும் கொஞ்சம் விசுவாசமா இருப்போம் என்ற ஒரு கொள்கையை எடுத்துக்கொள்ளும். அதை தாண்டி 2025ஆம் ஆண்டு தமிழ் சிங்கள புத்தாண்டு விசுவாசுவ வருடம் 14/4/2025 திங்கட்கிழமை அதிகாலை 2:29 மணிக்கு பிறக்கிறது. அப்போ 2:29 தான் இந்த வருடம் பிறக்க போகிறது. அப்போ எல்லாருமே வீட்டுக்காக இரவு 12 மணிக்கு எழுப்பி இந்த மரத்தினெல்லாம் வச்சு முழுவ வாத்து உடுப்பு எடுப்புல போட்டு கோயிலுக்கு அனுப்பிடுவாங்க. அப்போ இன்றைய இரவு என்பது சிவராத்திரியாக தான் இருக்க போகிறது. அப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்து எல்லாருமே வந்து வீட்டில் நித்திர விடுவாங்க கார்த்திகாயனி இங்கேருந்து. ஆனால் நாளைக்கு கார்த்திகாயனி அப்படியே நான் இந்த நிகழ்ச்சி இருக்கிறபடியாக கோயிலுக்கு போயிட்டு நேரடியாக இந்த நிகழ்ச்சி வரக்கூடியதாக இருக்கும். அதை தாண்டி தலைக்கு இந்த இல வச்சு முழுவ மரத்து நீரோட தலைக்கு ஆளிலையும் காலுக்கு இலவம் இலையும் வச்சு முழுவட்டம் ஆடை வந்து சிவப்பு வெள்ளை இந்த நிறங்களில் போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்கிறார்கள். போட்டு பார்ப்போம், அது ஒரு சந்தோஷம் தானே. இந்த காலங்களையாவது இப்படி சொல்லியாச்சும் வீட்டிலிருந்து உடுப்புகளை வாங்குவோம். அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விடயம், நாளைக்கு வருட பிறப்பு, எல்லாருமே பிஸியாக இருப்பீர்கள். இன்றைக்கெல்லாம் டவுனுக்கெல்லாம் அவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும், உடுப்புகள் எடுக்கிறது, கவனமாக வாகனங்களையும் செலுத்திக் கொள்ளுங்க. அதை தாண்டி இன்றைக்கு யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு நிலையத்திலே வந்து ஒரு தமிழ் விருந்து ஒன்று காத்து காலை 9 மணிக்கு தொடங்கக்கூடிய அந்த இலக்கிய மாநாடு என்பது மாலை 8 மணி வரைக்கும் தொடர்ந்து செல்ல போகிறது. இதிலே வந்து பல இந்திய பேச்சாளர்கள் கலந்து கொள்கிறார்கள், பல இந்திய ஆய்வாளர்கள் கலந்து கொள்கிறார்கள். அவர்களோடு இலங்கை கலைஞர்களும் இணைந்து பல்வேறு விடயங்களை அரங்கேற்ற காத்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த நிகழ்ச்சியிலே வந்து எங்களுடைய பட்டிமன்றம், உங்களுடைய மானியம் மைந்தர்கள் விவாத குழுவினுடைய பட்டிமன்றம் இருக்குது. அதிலே நானும் கார்த்திகாயனியும் பேசுகிறோம். அதே போல் டான் டிவியிலே தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களுடைய மானியின் மைந்தர் குழுவினுடைய உறுப்பினர்கள் என்று பலரும் இன்றைக்கு அதிலே பேச காத்துக்கிறோம். இந்திய நடுவரோடு சேர்ந்து பேச இருக்கிறோம். அப்போ இந்த நிகழ்ச்சிகளுக்கு அதே போல் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி மாணவர்களுடைய காத்தவராயன் கூத்து இருக்கிறது. அதே போல் பல பாடசாலை மாணவர்களுடைய ஆக்கங்கள் இருக்குது. அதே போல் எங்களுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துடைய நுண்கலைப்பீட மாணவ மாணவர்களுடைய ஆற்றுகைகளும் இருக்கிறது. அதே போல் பல இலக்கிய ஆய்வாளர்களுடைய பேச்சுக்கள், வாத சமர்கள், வழக்காடு மன்றங்கள் பலவும் காத்துக்கிறது. எனவே அனைவரும் உங்கள் இன்றைக்கு கிடைக்கக்கூடிய நேரங்களை ஒதுக்கி நீங்களும் வந்து எங்களை பார்த்து ரசித்து எங்களையும் வளர்த்து விடுங்கள் என்று கூறிக்கொண்டு நாங்களும் விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்று உங்கள் கரிகரன் நன்றி நேயர்களே.
மற்றும் கார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.